வணக்கம். 25/11/2025 செவ்வாய்க்கிழமை இன்றைய ரிஷ்ப ராசி பலன். ரிஷ்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். எண்ணங்கள் ஈடேறும். நினைத்தது நிறைவேறும். சிக்கல்கள் தீர்வாகும். மிகவும் பிரகாசமான நாளாக இன்றைய நாள். நாக தேவதையுடைய பரிபூர்ண அருள் கலாச்சாரத்தாலும் நாக பஞ்சமி இன்றைய நாளில் முருகப் பெருமானையும் நாகதேவதையும் வழிபட, முருகப்பெருமானுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நாக தேவதை வழிபட உங்களுடைய சர்வ கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தொழில் அபிவிருத்தி அடையும். எண்ணங்கள் அனைத்தும் பலிதக்கூடிய நாளாக நினைத்தது நிறைவேறும். உங்களுடைய ரிஷ்பராசியில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் சற்று பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருக சீரிசம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது மிதுன ராசி பலன். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தடைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த உங்களுக்கு இன்றைய நாள் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரம் உடல் அசதி, மன சோர்வு இருக்கும். உடல் பராமரிப்பில் சற்று கவனம் தேவை. மற்றபடி தொழிலில் எந்தவித சிக்கலோ பிரச்சனைகளோ இல்லாமல் மிகவும் பிரகாசமாக செல்லக்கூடிய நாளாக அமையும். இது பொது பலன். இதே நேரத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி தசையும் புத்தியும் சாதகமாக இருந்தால் அதிகபட்சமாக நன்மை உண்டாகும். ஒருவேளை ஏதாவது தவறுதலான தசா புத்திகள் இருந்தால் அதில் சற்று தொய்வு இருக்கும். மற்றபடி பொது பலனில் உங்களுக்கு மிகவும் சந்திரனுடைய கோச்சார பலன்களால் இன்றைய நாள் மிகவும் பிரகாசமான நாளாக அமையக்கூடும். மிதுனத்தில் வரக்கூடிய மிருக சீரிச நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். திருவாதிரை உடல் மனம் சோர்வாக இருக்கும். உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. புனர்பூசம் சர்வ காரிய ஜெயம். அடுத்ததாக நம்ம காண இருப்பது கடகராசி பலன். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சகலமும் சர்வ காரியமும் கைகூடி வரக்கூடிய நாள். மிகவும் பிரகாசமான நாள். தடைகள் அனைத்தும் விலகும். சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். நினைத்தது நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். கடகராசியில் வரக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் சர்வ எண்ணங்களும் ஈடேறக்கூடிய நாளாக அமையக்கூடும் இன்றைய நாளில். பூசம் அனைவரிடத்திலும் பொறுமை, நிதானம், கவனத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் ஏற்படும். அதனால் செய்யும் காரியத்தில் சிறு தடைகள் உண்டாகலாம். மன சங்கட்டங்கள் உருவாகலாம். அதனால் அனைவரிடத்திலும் பொறுமை, நிதானம், கவனத்தோடு இருக்க வேண்டும். அது யாரிடமாக இருந்தாலும் சரி. ஆயில்யம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தத்தை கொடுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம காண இருப்பது சிம்மம், கன்னி, துளாராசி நண்பர்களை பற்றி. வணக்கம்.